ஹாய் காய்ஸ், நாம் இன்றைக்கி நாட்டுக்கோழி தொக்கு எப்படி பண்ணுறேன்னு பார்க்க போகிறோம். ஒரு கடாயில் மூணு ஸ்பூன் கோகோனட் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு தாளிச்சிட்டு அதில் அரை ஸ்பூன் நல்ல மிளகு பொடியும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா பேலிப், ஸ்டார் அனீஸ், ஜாதிபத்திரி, ஏலக்காப்பட்டை கிராம்பு இதெல்லாம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு கிலோ நாட்டுக்கோழிக்கு கால் கிலோ சின்ன வெங்காயமும் அதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயமும் சேர்த்து வதக்கிக்கோங்க. ஒரு கிலோ நாட்டுக்கோழியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து அதில் அரை ஸ்பூன் நல்ல மிளகு, ஒரு ஸ்பூன் பொடி உப்பு, அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பா பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் மூணு சின்ன வெங்காயம் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அதை குட்டி குட்டியாக நறுக்கி ஆட் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். ஐம்பது கிராம் இஞ்சி, ஒரு முழு பூண்டு, இந்த ரெண்டையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டு பண்ணி எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டோட ஸ்மெல்லு போகிறது வரைக்கும் நல்லா இதை வதக்கிக்கிட்டே இருக்கணும். அதுக்கு அப்புறமா நம்ம மசாலா சேர்த்து ஆட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய சிக்கனை இது கூட சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கணும். அது வதங்கினதுக்கு அப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அதை வேக வைக்கணும். சிக்கன் வந்து ஈஸியாக வேகிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோகோனட் ஷெல்லு ஒரு ரெண்டு பீஸ் ஆட் பண்ணிட்டிங்கன்னா சிக்கன் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அப்புறமா கொஞ்சம் தேங்காய் பூ எடுத்து லைட்டாக வறுத்து வச்சுக்கோங்க. தேங்காவை மிக்சியில் அரைக்கும் போது அது கூட முந்திரி பருப்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு சிக்கன் வெந்துட்டா அப்படின்னு செக் பண்ணணும். சப்போஸ் சிக்கன் வெந்துடுச்சுன்னா நம்ம அதில் ஆட் பண்ணியிருந்த அந்த கோகோனட் ஷெல்ஸை ரிமூவ் பண்ணிடலாம். கோகோனட் ஷெல்லை ரிமூவ் பண்ணதுக்கு அப்புறமா சிக்கன் வெந்திருக்கானு இன்னொரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம சில்லி பவுடர், நல்ல மிளகு, சால்ட் இதெல்லாமே ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம இனி கொஞ்சமாக தான் ஆட் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு வந்துட்டு அரைச்சி வச்சுருக்க தேங்காவை அதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா ஒரு ஸ்பூன் தனியா பவுடர், ஒரு ஸ்பூன் ரெட் சில்லி, அதுக்கப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கிளறி விடணும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா எகெயின் டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. சால்ட்டெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சுவையான நாட்டுக்கோழி ரெடி.